எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னால எங்களால வீடியோவே போட முடியல. ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்ல,
கவலைப்படாத, நீ வீடியோ போடல யாரையும் வருத்தப்படல. என்ன என்ன சொல்லணுமோ அது மட்டும் சொல்லுங்க.
கொஞ்சம் டைட்டா வேற போயிட்டு இருக்கு. கொஞ்சம் என்ன சொல்றது, பர்சனல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால மைண்டும் சரியில்லை, டைமும் இல்லை, எல்லாத்துக்காகவும் ஓட வேண்டியதா இருக்குது. சரியா?
ம் what is this?
இப்ப வந்து இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கேன். டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு நம்ம ஃபீஸ் கட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு மெட்டீரியல் வாங்குறதுக்கே செம காசு செலவாகுது. கிட்டத்தட்ட இது வரையே நான் ஒரு எவ்வளோங்க நிறைய காசு செலவு பண்ணிட்டேன்.
நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுமா.
நாலாயிரம் ரூபாய்க்குள்ள மெட்டீரியலு, இந்த லேஸு, பொருளே ரொம்ப காசு செலவாயிடுச்சு.
ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டினேங்க, நாலாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி கொடுத்தேங்க.
ம் வாங்கி கொடுத்தாரு சார். இதை வந்து நம்ம எதுக்கு கத்துக்கிறோம்னா, நமக்கு இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் நமக்காக தச்சுக்கே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அதனால படிக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நூல் பிரிக்கிறது. நான் வச்சிருந்தேன், எங்க காணாம போச்சுனே தெரியல எங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இதுவும்
இது இருபது ரூபா, சின்னது பத்து ரூபா.
பத்து ரூபாய். இது ம் இது மாதிரி எனக்கு எங்கேயுமே கிடைக்கலங்க.
இருபது ரூபாய்க்கு நல்லா இருந்தது, யூனிக்காக இருந்தது, அது வாங்கி கொடுத்தேன்.
எங்க ஏரியா ஃபுல்லா தேடியாச்சு. என்னன்னா இது லாங்கா போய் வாங்க முடியல. உள்ளூர்லயே ஓனா பிடிக்கிற மாதிரி நாங்க இங்க இருக்கிற கடையிலேயே போய் வாங்கினா ரேட் அதிகமா சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் முப்பது ரூபா.
ம்
அதுக்கு அடுத்தது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
ஓ ரெண்டு மீட்டரு இருபது ரூபா. சாரி, ஒரு மீட்டர் இருபது ரூபாவா?
ஒரு மீட்டர் பத்து ரூபா.
பத்து ரூபா. அப்போ ரெண்டு மீட்ரு இருபது ரூபா.
ஆமா ஆமா, இதுல இந்த கலர் வாங்கியிருக்கோம்.
அப்போ நான் ரெண்டு மீட்டர் இருபது ரூபா கரெக்டாக தானே சொன்னேன்.
அதுக்கு அடுத்தது ரெட் கலர் வாங்கியிருக்கோம். அப்புறமா இந்த கலர் வாங்கியிருக்கோம்.
இது என்ன ஒயிட்டா சிமெண்ட் கலரா?
Cement colour, ash colour English.
ஆ ம் ஆஹா ஆ, இது என்ன கலரப்பா?
அப்புறமா பிளாக் வாங்கியிருக்கோம். அப்புறமா இங்க பாருங்க, இது ஆஷ் கலர். ரெண்டு ஆஷ் கலர் வாங்கியிருக்கோம்.
ம் பார்க்க சில்வர் கலர் மாதிரி இருக்கு.
சுத்தம் சுத்தங்க சுத்தம். இது பாருங்க, இது ஒரு சின்ன ரிங்.
ம்
இது வந்து எதுக்குன்னா எங்க எம்ப்ராய்டிங் அப்படியே கை விட்டு எடுங்க. இது வந்து பாருங்க, எம்ப்ராய்டிங் கூட எங்களுக்கு சொல்லித் தராங்க எங்க கிளாஸ்ல எங்க மேம். அதனால இது வாங்கியிருக்கோம். இது வந்து சின்ன ரிங்கு. ஏற்கனவே ஒரு குட்டி ரிங் இருக்கு, அது எனக்கு வந்து பத்தல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, இது வந்து முப்பது, ஆமா முப்பத்தஞ்சு ரூபாய்.
ஆ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் அங்க. நான் ஆனா எங்க வீட்டு பக்கத்துல அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம் அது வீட்டு பக்கத்தில் நீ பெட்ரோல் போட்டு போகணும்ல அவ்வளோ தூரம், அந்த கணக்கு தான்.
மனசே ஆறல எனக்கு. என்ன பண்றது? சர்ச்சைக்கு போகும்போது நாங்க என்கேபி நகர்ல அங்க வாங்கிப்போம், முந்நூறு ரூபா பிளவுஸ் கடையில.
ஆமாம், அவ்வளோதானா?
ஆமா அவ்வளவுதான். இந்த சின்ன பொருளை உங்ககிட்ட காட்டணும்னு நினைச்சேன். எங்க ஃபேமிலிக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ப்ரேயர்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு அப்டேட் இதுதான். கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல வீடியோல வந்து.